வணக்கம் மக்களே. ஃபெஞ்சல் புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து நிறைய விஷயத்த வந்து இழந்தாங்க, உயிர் சேதமடைந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பயிர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணியில் மூழ்கி சேதமடைந்தது. இதற்கு நிவாரண தொகை வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்போ வரும் அப்படின்ற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இன்னும் இவ்வளோ நாய் நாளாகியும் நிவாரண தொகை வந்து கிடைக்கலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ இந்த நிவாரண தொகை எப்போ கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபெஞ்சல் புயல் வரலாறு காணாத அதி கனமழை பொழிவை ஏற்படுத்தியது. இதனால் கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வீடுகள், சாலைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்தன. வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களும் பாதிக்கப்பட்டன. இந்த புயலை கடுமையான இயற்கை பேரிடர் என்று தமிழக அரசு அறிவித்தது. மேலும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசும் அறிவிப்பு வெளியிட்டது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டு வழங்கப்பட்டது. மேலும் புயலால் பாதிப்பிற்குள்ளான உட்கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக சீரமைக்க பல்வேறு துறைகளுக்கு எண்பது கோடி ரூபாய் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவிக்கப்பட்டது. சீரமைப்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள முடுக்கிவிடப்பட்டன. அது மட்டுமின்றி ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களை கணக்கெடுத்து மானாவாரி பயிருக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு, நெற்பயிர் மற்றும் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினேழாயிரம், நீண்ட கால பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு என்ற அடிப்படையில் விரைந்து நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதன்படி ஃபெஞ்சல் புயலால் சேதமடைந்த பயிர்கள் குறித்து முறையாக கணக்கெடுக்கப்பட்டன. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், செங்கல்பட்டு, தருமபுரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் பாதிப்பிற்கு உள்ளான மூன்று புள்ளி இரண்டு மூன்று லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலான வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு மொத்தம் ஐந்து லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று விவசாயிகள் பயனடையும் வகையில் நானூற்று தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை நேரடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் அடுத்த ஓரிரு நாட்களில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பாதிக்கப்பட்ட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, இன்னும் இந்த நிவாரணத் தொகை வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு கவலையப்படாதீங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்கள் வங்கி கணக்குக்கே இந்த நிவாரணத் தொகையானது பார்த்தீங்கன்னா வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.